ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாயிருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த இரத்தம் என்ன இரத்தம்? நீங்கள் மேலே வாசிக்கும் பொழுது ஐந்தாவது வசனத்துல அந்த ஆட்டுக்குட்டி பழுதற்றதும் ஆணும் ஒரு வயதுள்ளதுமாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதை அடித்து அதன் இரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து தாங்கள் அதை புசிக்கும் வீட்டு வாசல் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேற்சட்டத்திலும் தெளிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எகிப்து தேசத்தில் கோசேன் நாட்டில் இருந்த இஸ்ரவேலர்களுக்கு கட்டளையிட்டார். ஏன்? ஒரு சங்கார தூதனுடைய ஒரு கிரியை அங்கே ஆண்டவர் கட்டளையிட்டார். ஸ்தோத்திரம். அழிக்கும்படிக்கு அங்கே ஒரு சங்கார தூதன் வந்தார். இந்த சங்கார தூதன் எந்த வீடுகளிலெல்லாம் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வீடுகளில அவன் எந்த அழிவையும் கொடுக்காமல் அவன் கடந்து போவான். ஆகவே ஆண்டவர் பாதுகாப்புக்கு அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை தெளிக்க செய்தார். இன்றைக்கும் இன்றைக்கும் புதிய ஏற்பாட்டு கால நம்முடைய விசுவாசிகளுக்கு நமக்கு தேவன் தந்திருக்கிற மிகப்பெரிய தைரியம், அன்றைக்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்பட்டது. இன்றைக்கு ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தம் நம்முடைய சிரசிலும் நம்முடைய வீடுகளிலும் நம்முடைய எல்லை எங்கிலும் தெளிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் உங்களுக்காக எனக்காக மரித்து பலியாகி அடிக்கப்பட்டு அந்த இயேசுவினுடைய இரத்தம், சிலுவையில் சிந்தின இரத்தம் உங்களுக்கும் எனக்கும் பாதுகாப்பாய் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? இந்த வசனம் சொல்லுகிறது, எகிப்து தேசத்தில் அழிக்கும் வாதை, அழிக்கிற வாதை, ஆமென், அழித்து போடுகிற வாதை உங்களுக்குள்ளே வராதபடிக்கு அந்த ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தம் உங்களை பாதுகாக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
எந்த வியாதியானாலும், எந்த சத்துருவின் வல்லமைகளானாலும், கிரியைகளானாலும், எந்த வாதைகளானாலும் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே இயேசுவே உம்முடைய ரத்தம் ஜெயம் என்று சொல்லுங்க. உம்முடைய ரத்தத்தை ஆண்டவரே என் வீடுகளிலும் என் வீட்டினுடைய உபகரணங்கள், பிள்ளைகள், கணவர், மனைவி, என்னுடைய நெற்றிகளில் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறேன், அதனால் எனக்கு ஒரு ஜெயம் வரட்டும், அழிவுக்கு விலக்கும் என்று தேவ சமூகத்தில் சொல்லி பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் அழிக்கும் வாதைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலையை கொடுத்து அந்த இரத்தம் ஒரு ஜெயத்தை உங்களுக்கு தருவதற்கு வல்லமையுள்ளது. எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தி ஒவ்வொருடைய வீட்டு நிலைக்கால்களிலும் ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தம் தெளிக்கப்பட்டிருக்க தகப்பனே நீர் உதவி செய்யும். நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.